ஹலோ மக்களே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களோட ஒரு புதுமையான தொடர் நாடுகாண் பயணம்னு சொல்லுவோம். இதில் வந்து நாடுகளை பற்றின விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஸோ வந்துட்டு நாங்கள் இன்றைய தினம் வெனிசுலா நாட்டை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோக்குள்ள டிரெக்டாகவே போவோம். தென் அமெரிக்காவின் வடக்கு கரையில் அமைந்துள்ள ஓர் அழகான தேசம் வெனிசுவேலா. உலகின் மிக உயரமான ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி முதல் அடர்ந்த அமேசான் காடுகள் வரை இயற்கையின் கொடை இங்கே ஏராளம். ஆனால் இந்த நாடு செய்திகளில் இடம்பெறுவதற்கு அதன் இயற்கை அழகு காரணம் அல்ல. அங்கு நிலவும் வரலாறு காணாத அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்களே காரணமாக இருக்கின்றன. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட ஒரு நாடு இன்று ஏன் இவ்வளவு பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். 1522இல் ஸ்பெயினின் ஆதிக்கத்தின் கீழ் வந்த இந்த நாடு 1830இல் முழு சுதந்திரம் பெற்றது. வெனிசுவேலா என்ற பெயருக்கு குட்டி வெனிஸ் என்று பொருள்படும். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இங்கு பெட்ரோலியம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த நாட்டின் தலையெழுத்தே மாறியது. உலகின் மொத்த எண்ணெய் இருப்பில் சுமார் 18% இங்கேதான் உள்ளது. ஒரு காலத்தில் லத்தீன் அமெரிக்காவிலேயே மிகவும் செல்வந்த நாடாக திகழ்ந்த வெனிசுவேலா இன்று பொருளாதார ரீதியாக பெரும் சவால்களை சந்தித்து வருகிறது. 1999இல் ஹியூகோ சாவேஸ் அதிபரான பிறகு பொலிவாரியன் புரட்சி என்ற பெயரில் பல பொதுநல திட்டங்களை கொண்டு வந்தார். எண்ணெய் வருவாயை கொண்டு ஏழை மக்களுக்கு கல்வி மற்றும் மருத்துவம் வழங்கப்பட்டது. இருப்பினும் 2013இல் அவரது மறைவுக்கு பிறகு நிக்கோலஸ் மதுரோ ஆட்சிக்கு வந்த போது உலக சந்தையில் எண்ணெய் விலை வீழ்ச்சி அடைந்தது. இது வெனிசுவேலாவின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பை உடைத்தது. பணவீக்கம் கட்டுக்கடங்காமல் உயர்ந்ததால் ஒரு முட்டை வாங்குவதற்கு கூட ஒரு மூட்டை பணம் தேவைப்படும் நிலை உருவாக்கப்பட்டது. தற்போது 2026இன் தொடக்கத்தில் வெனிசுவேலா ஒரு மிக முக்கியமான வரலாற்று திருப்பத்தில் நிற்கிறது. சமீபத்திய சர்வதேச செய்திகளின்படி அமெரிக்காவின் அதிரடி தலையீடும் அதிபர் மதுரோவின் கைது தொடர்பான அறிவிப்புகளும் உலகத்தையே அதிர வைத்துள்ளன. கராகஸ் நகரில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக நிலவி வரும் அரசியல் மோதல்கள் இப்போது உச்சகட்டத்தை எட்டியுள்ளன. இந்த மாற்றங்கள் வெனிசுலா மக்களின் வாழ்வில் விடியலை தருமா அல்லது மேலும் சிக்கல்களை உருவாக்குமா என்பதுதான் இப்போதைய கேள்வி. அளப்பெரிய இயற்கை வளமும் உழைக்கும் மக்களும் கொண்ட வெனிசுவேலா மீண்டும் ஒரு பொற்காலத்துக்கு திரும்ப வேண்டும் என்பதே உலக நாடுகளின் எதிர்பார்ப்பு. வரலாற்றின் இந்த பக்கங்கள் நமக்கு கற்பிக்கும் பாடம் ஒன்றுதான். இயற்கை வளம் மட்டும் ஒரு நாட்டை உயர்த்தாது. அதை வழிநடத்தும் சரியான பொருளாதார கொள்கைகளும் அரசியல் ஸ்திரத்தன்மையுமே ஒரு தேசத்தின் உண்மையான பலமாக இருக்கும். நான் நினைக்கிறேன் நீங்க வெனிசுலா தொடர்பான பல விஷயங்களை தற்பொழுது அறிஞ்சு கொண்டிருப்பீர்கள். இது போல ஏனைய நாடுகள் தொடர்பாகவும் அன்றாடம் இடம்பெறக்கூடிய முக்கியமான தகவல்களையும் உங்களுக்கு தாரத்துக்கு நான் காத்திருக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.